பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிகளில் நம்மளும் ஒருத்தரான இன்னைக்கு உள்ள ஷார்ட்ஸில் பார்த்துடலாமா? அது என்ன பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கிற அதிர்ஷ்டசாலிகள் தானே கேட்குறீங்க? கண்டிப்பாங்க. எத்தனையோ நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, இல்லை செய்யணும்னு ஒரே எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இவ்வளவு ஏன் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன் ஆனால் என்னால் முடியலைன்னு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அதிர்ஷ்டகரமான கனெக்டிவிட்டி, அதாவது பிரபஞ்சத்தோடு நம்மளை கனெக்ட் பண்ணுற அந்த அதிர்ஷ்டசாலிகள் நம்மளாகவும் இருக்கலாம். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு பல வருடம் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சவங்களாகவும் இருக்கலாம். இல்லை நான் விளக்கெல்லாம் ஏற்ற மாட்டேன், ஆனால் அந்த நேரத்தில் உழைக்கிறதுக்கு போவேன், இல்லை அந்த நேரத்தில் எந்திரிச்சு வீட்டில் குழந்தைங்களுக்கு சமைப்பேன்னு யாராக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே கேட்கக்கூடிய அசரீதினே சொல்லலாம். உதாரணத்துக்கு உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம், அந்த தருணத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், யாருக்கிட்ட கேட்கலாம் எப்படி கேட்கலான்னு யோசிக்கிற நேரத்தில் உங்களுக்கு மட்டுமே கேட்கக்கூடிய அந்த குரல், இது நடக்கும், யாரோ ஒருத்தர் எதுக்காகவோ பேசக்கூடிய அந்த வார்த்தை உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு நேர்மறை வார்த்தையாக இருக்கலாம். இன்னும் சொல்லணும்னா, இந்த 4:30 to 5:30க்குள்ளே நம்மளை யாரோ கூப்பிடுற மாதிரியோ, நம்ம கதவை தட்டுற மாதிரியோ, நம்மளை யாரோ வாட்ச் பண்ணுற மாதிரியோ தோணும். இது இல்யூஷன் கிடையாது. இதைத்தான் பிரபஞ்ச சக்தியோட கனெக்டிவிட்டினே சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.